வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ayyanarthunai தான். நம்ம சேரன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோழன் கிட்ட வந்து கார்த்திகா எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சொல்லிட்டு குடிச்சிட்டு வளர்றதை வந்து நம்ம சேரன் நம்ம சோழன் வந்து பார்த்திங்கன்னா சரி அண்ணனுக்காக நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பாண்டியன் எல்லார்ட்டையுமே வந்து போய் பேசுகிறாங்க. சரி என்னடா செய்கிறது அப்படின்னோடனே நாளைக்கு அந்த பொண்ணுக்கு ரிசப்ஷனே வைக்க போகிறாங்க, நம்ம போய் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் பல்லவனும் கேட்குறாங்க. அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதான் நான் இந்த மாதிரி விஷயம்னா மட்டும் நீங்கள் ஐடியா வச்சுருப்பீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சொல்கிறான். ஏங்க அண்ணா வாழ்க்கைங்க, என்னங்க இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னோடனே சரி சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னோடனே நான் வந்து இந்த மாதிரி நம்ம போயிட்டு கடத்திடலாம் பேசாமல் நம்ம கார்த்திகாவை அப்படின்ட்டுறாங்க. என்ன சொல்கிறீங்க கார்த்திகாவை கடத்துறதா அப்படின்னோடனே ஆமாம், அதுக்கு அந்த பொண்ணை ஒத்துக்கணுமே, அவள் கண்டிப்பாக ஒத்துப்பா தானே, அவளுக்கும் நம்ம அண்ணனை பிடிச்சிருக்குன்னு தானே சொன்னீங்க, அப்போ ஒத்துக்க மாட்டாங்களா அப்படின்னோடனே இருந்தாலும் ஏதாவது பிரச்சனை ஆகிடுச்சா என்ன பண்ணுறது, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் ஆகாதுங்க, நான் முதல்ல ஃபஸ்ட்டு நம்ம ரிசப்ஷன் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு. நீங்கள் போய் என்ன பண்ண போகிறீங்க, நான் போயிட்டு ரிசப்ஷன் எங்கே நடக்குது, என்ன மாதிரி அது மண்டபம் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு வந்துடுறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்து கிளம்பி மண்டபத்துக்கு வராங்க. நிஜமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாப்பிள்ளை கிட்ட போயிட்டு நம்ம சோழன் வந்து ஃபோட்டோலாம் எடுத்து எப்படி இருக்கீங்க, நானும் இந்த வீட்டுக்கு நானும் சொந்தம் தான் உங்களுக்கு ஒரு வகையில் அப்படிலாம் சொல்லிட்டு பேசிட்டுலாம் வராங்க. உடனே நம்ம கார்த்திகோட அப்பா அம்மா வந்து இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான், தேவையில்லாத பிரச்சனை பண்ணுறதுக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நம்ம சோழன் வந்து அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் அவங்க வந்து கிளம்பி போயிடுறாங்க. என்ன இவன் எதுவுமே செய்யாமல் போயிட்டான், சரி விடுங்க அவன் தான் கிளம்பி போயிட்டான்ல அப்படின்றாங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோழன் வந்து அந்த மணப்பெண் அறையை வந்து தாண்டி வரும்போது சரி உள்ளே போயிட்டு நம்ம பேசிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. பார்த்தா கார்த்திகா வந்து ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க மேக்கப்லாம் பண்ணிவிட்டு. நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு. சொல்லுங்க மாமா அப்படின்னோடனே எங்கே பாரு, நான் இந்தமாரி வந்து அண்ணனுக்காக உனக்கு வேணும் அப்படின்னு நினச்சேன்னா நான் சொல்கிறத வந்து செய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும் அப்படிங்கிற பிளானை வந்து நம்ம கார்த்திகாட்ட வந்து சோழன் வந்து சொல்கிறாங்க. நம்ம கார்த்திகா வந்து பார்த்தீங்கன்னா சரிங்க மாமா நான் ஒத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.